Sindhu Bhairavi new promo. Sindhu ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா என்ன பதில் சொல்லுவாங்கன்ட்டு. சிவா உங்களுடைய பதில் என்ன, சிந்து கூட சேர்ந்து வாழ போறீங்களான்றாங்க. உடனே சிவா வந்து சொல்கிறத சிந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சிந்து கூட வாழ விருப்பம் இல்லை, நான் சிந்துவை விட்டு பிரிய ஆசைப்படுறேன், அவள் காதலிச்ச பையனோட சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம், கல்யாணம் ஆகி 2 மாசத்துல நாங்கள் சந்தோஷமாக இருந்தது கிடையாது, குடும்பத்துக்காக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நாங்கள் நடிச்சிருக்கோம், மற்றபடி எங்களுக்குள்ள வேறு எதுவும் இல்லை அப்படின்ட்டு சிவா எல்லா உண்மைகளுமே போட்டு உடைச்சிடுறாங்க. சிவா சொன்ன விஷயங்களை கேட்ட சிந்துவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அதை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவா இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுனால உங்கள் 2 பேருடைய கல்யாணம் செல்லாது, சட்டப்படி இதோடு முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கோர்ட்டில் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு சிந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டரே மனசில் பட்டதை கரெக்டாக சொல்லிட்டல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிவா சூப்பர் சிவா, நீ இப்படி சொல்லுவேன் அதே மாதிரி நீ சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்றாங்க. சிவா சொன்னது அன்னபூரணிக்கு எல்லாருக்கும் ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. நீ சொன்னதுனால சிந்துவுடைய மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும் சிவா, அதை பற்றி கொஞ்சமாச்சும் நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்ட்டு ஆளுக்கு சிவா கேள்வி கேட்குறாங்க. டாக்டரே இப்படி சொல்லிட்டு அதுவும் நான் இவரை காதலிச்சேன்ற மாதிரிலாம் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தையை கேட்டுட்டு என்னால் உசுரோடையே இருக்க முடியாது, செத்து போயிடலான்னு போல தோணுது அப்படின்ட்டு சிந்து ரொம்ப எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. சூசைட் அட்டன் பண்ணிக்கிறாங்க. சிந்துவை சரியான நேரத்தில் ஏதாச்சும் காப்பாற்றுவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.